அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு அ, குறுந்தொகையில் சிக்ஸ்டி எயிட், ஓகே, அறுபத்தி எட்டாவது பாட்டு. பாடினவங்க பேர் ப- பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அல்லூர் நன்முல்லை. நன்முல்லைன்னு பையனுக்கு பேர் வைப்பாங்களா? இது பொண்ணு ப பாடின பாட்டு. நன்முல்லை அப்படின்னு என்ன தெரியுமா? உம், நம்ம வீடுகளில் கொடி முல்லை வச்சுருக்கோம் இல்லையா? அ, கொடி ஏறும். அந்த பூ வந்து வெள்ளையாக இருக்கும். அதான் கொடி முல்லை தான் நன்முல்லை. அ எனக்கு ரொம்ப பிடிச்ச முல்லை பேர் வந்து நித்திய மல்லி. நித்திய மல்லினா தமிழ்நாட்டில் தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறோம் பண்ணுவாங்க. நல்லா பெரிய செடியாக வரும். குத்து, அதை எப்படி சொல்கிறது, புஷ் மாதிரி வளரும். அது வந்து லேசாக கொஞ்சம் பச்சை கலரில் இருக்கும். நல்ல வாசனையாக இருக்கும். That is heavenly feel. அவ்வளோ நல்ல ஒரு வாசனை. அதெல்லாம் நான் தலையில் வைக்காமல் போயிட்டேனேன்னு சொல்லி இப்போ வருத்தப்படுறேன். அப்போ நான் ரொம்ப சாமி கும்பிடுவேன். இப்போ இல்லை அப்படி. அதாவது கொஞ்சம் வயசில் அப்படி இருந்தேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஹிந்து, நாளைக்கு வந்து கிறிஸ்டின், நாளைக்கு மறுநாள் வந்து புத்திஸ்ட், இப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மதத்தில் இருப்பேன் நான். இன்றைக்கி என்ன பாட போகிறோன்னா, பாட்டை பார்க்க போகிறோன்னா, குறிஞ்சியில் வந்து நல்ல பாட்டு இது. இப்போ நான் சொல்ல போகிற சொல்ல போகிற லகரம் வந்து சிறப்பு லகரம், புரியுதுங்களா? தமிழுக்கு சொல்லுவோம் இல்லையா, அதே லகரம். பாட்டை கவனிங்க. ஊழ்கால் அன்ன செங்கால் உளுந்தின் ஊழ்படு முதுகாய் உழையினம் கவரும் அரும்பணி அற்சிரம் தீர்க்கும் மருந்து பெரிதில்லை அவர் மணந்த மார்பே. இது இந்த லாஸ்ட் வரி இருக்குல்ல, என்ன சொல்லுவாங்க, கிளைமேக்ஸ் மாதிரி. இந்த லாஸ்ட் வரி தான் முக்கியமானது. அவர் மணந்த மார்பே. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூல்கால் அண்ணன்னா இந்த காடைன்னு ஒரு குருவி இருக்கு தெரியுமா? அந்த காடையோட பேர் வந்து குறும்பூல் பறவை. குறும்பூல் பறவை, இந்த பூல் பறவை அது பேர் வந்து பூ போட்டுட்டு சிறப்பு போட்டுக்கணும், சரியா? இது வந்து காடையோட கால் வந்து நல்லா சிவப்பாக இருக்கும். அந்த ஃபோட்டோ நான் தம்ப்நெயிலில் வைக்கிறேன். அது ஒரு கோழி மாதிரி இருக்காது. கழுத்து வந்து இந்த கிவி பறவைக்கு மாதிரி கழுத்து இப்படி நீட் இப்படி இருக்கும். அந்த ஃபோட்டோ பாருங்கள். அந்த பறவையுடைய அந்த பறவையோட கால் மாதிரி இருக்குதான் அந்த பூல்கால் என்ன செங்கால் உளுந்தின். அந்த உளுந்து செடி பார்த்தீங்கன்னா பச்சை கலராகவும் சில உளுந்து செடி இருக்கும், சிலது சிவப்பாக இருக்கும், சிவப்பு வகை. செங்கால் உளுந்தின் ஊழ்படு முதுகாய், அதாவது முத்துன காய்களை உழையினம் கவரும் அப்படின்னா அப்படின்னா ஆணின் ஆண் மானுடைய பேர் தான் வந்து உழை. உழைங்கிறது வந்து ஆண் மான், அது வந்து சாப்பிடுதாம்மா. அடுத்து வந்து அந்த டைமில், அதாவது வெயில் காலம் வெய் அதாவது இந்த வெயில் காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஆரம்பிக்கிற சமயத்தில் அந்த உளுந்து வந்து முத்துது. புரியுதுங்களா? அந்த அதாவது உளுந்து வந்து வெயில் காலத்தில் தான் வளரும், பனி காலத்தில் வளராது. அதாவது வெயில் காலத்தில் நடப்பட்டு விதைக்கப்பட்டு அது ஈல்டு வர்ற டைம் வந்து அந்த முன்பனி காலத்துக்கு முன்னாடி, புரியுதா? ஒரு மாதம் அந்த அந்த மாதிரி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அது வந்து முதிர்ச்சி அடையுது அந்த உளுந்து. அது வந்து முதிர்ச்சி அடைஞ்ச உடனே அந்த முன்பனி காலம் ஆரம்பிச்சிருது, குளிர்காலம் ஆரம்பிச்சிருது. அப்போது அதாவது முன்பனினா குளிர்காலத்தோட ஆரம்பம். லைட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரி முன்பனி காலம் வந்து ஆரம்பிக்குது. அந்த பனி எப்படி இருக்குன்னா அரும்பனி. இந்த அரும்பாடு பட்டுன்னு சொல்லுவோம்ல, அரும்பனினா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப அதிகமான பனியாக இருக்குது. எப்போவுமே ஒரு கிளைமேட்லேருந்து இன்னொரு கிளைமேட்டுக்கு மாறுறப்போ, அதாவது சூட்லேருந்து அப்படி கோல்டுக்கு வர்றப்ப கஷ்டமாக இருக்கும். அரும்பனி அற்சிரம் தீர்க்கும். அதாவது அந்த என்ன சொல்கிறது, அந்த பனியினால் ஏற்படுற அந்த துன்பம் இருக்குல்ல, சிரமத்தை தீர்க்கும் மருந்து வேற ஒன்றும் கிடையாது. மருந்து பிரிதி இல்லை, அதாவது வேற ஒன்றும் கிடையாது. அவர் மணந்த மார்பே. அவர் மணந்த மார்பேனா என்ன அர்த்தம்? யாரை சொல்கிறாங்க? அவ அவளே தான் சொல்லிக்கிறா. அவர் மணந்த மார்பே அப்படின்னா அவர்னா கணவர், இந்த பொண்ணை தான் தன்னை சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? அதாவது பனி வந்து நோயை உருவாக்குது, மருந்து வந்து அவளின் மார்பே. சரிங்களா? பாட்டில் இருக்கிறது தான் நான் சொல்கிறேன். ஆனால் அவன் வரணும். இப்போ என்ன அந்த பா பாட்டில் என்ன விஷயம்னா, அந்த உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்து நட்டு கொஞ்ச நாள் அவன் போகிறான், வேலைக்கு போகிறான். அதாவது பொருள் வீண் பிரிவுக்காக போ போவான் போல இருக்கு. அவன் பூ பூக்கிற காலத்தில் வர்றேன்னு சொல்லியிருக்கான். அந்த எக்ஸ்பிளனேஷனில் இருக்குது, அதை சொல்கிறேன் உங்களுக்கு. பூ பூக்கிற காலத்தில் வரேன்னு சொல்லியிருக்கான். ஆனால் அது வந்து அந்த பூ பிஞ்சாகி காயாகி முத்தி போயிடுச்சு. முத்தி போயிடுச்சுன்னா அந்த கருப்பாக இருக்கும் தெரியுமா? அதாவது இந்த நெத்துங்கிறது வந்து நெத்துனா தெரியும்ல, பறிக்கிற டைம், அதுக்கு முன்னாடி நல்லா முத்திருச்சு. அந்த முத்துன காயில் ஒரு வாசனை கண்டுபிடிச்சி அந்த மான்கள்லாம் வந்து சாப்பிடுது. அந்த மான்கள், அந்த ஒரு ஆண் மான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. என்ன சொல்கிறாங்க, பூ பூக்கிற காலத்தில் வரேன்னு சொன்னான், இந்த பூ வந்து பிஞ்சாகி காய்ச்சிருச்சு, இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்தியன்ஸ் எல்லாம் வந்து பத்து மணிக்கு வர சொன்னால் பத்தரைக்கு வருவாங்க, ம் பத்தரைக்கு வர சொன்னால் பதினோரு மணிக்கு வருவாங்க. அவன் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வர வேண்டியவன் ரெண்டு மாதம் கழிச்சு வரான். இருந்தாலும் வந்து இப்போ நம்மளாம் எவ்வளோ எவ்வளவு ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம் பாருங்கள். அப்போல்லாம் லெட்ரு கிடையாது, ஃபோன் கிடையாது. பாவம் உண்மையிலே. வழி மீது விழி வைத்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. யாராவது வந்து உங்கள் வீட்டுக்காரர் சொல்லி விட்டாரு, இந்த மாதிரி சொன்னார் அப்படின்னு அந்த மாதிரி வார்த்தை கேட்கறதுக்காக அவங்க காத்துக்கிட்டே இருப்பாங்க.
ரொம்ப பாவம்ல. இப்போல்லாம் அப்படி கிடையாது. நான் பஸ் ஏறிட்டேன், இல்லை ட்ரெயின் ஏறிட்டேன், நான் வந்துக்கிட்டே இருக்கேன். எத்தனை மணிக்கு வரு வர்றேன் வீட்டுக்குன்னு சொல்லணும். ஏழு மணிக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னால் தான் நைட்டு நைட்டுக்கு சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க அவங்களுக்கும் சேர்த்து. இல்லைன்னு வச்சுக்கோங்க செய்ய மாட்டாங்க. பத்து மணிக்கு வர்றியா, அப்போ வர்றப்போ சாப்பிட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே லைவ் டெலிகாஸ்ட் பண்ண மாதிரி இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன், இப்போ ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்கேன், நான் அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன், டீ போட்டு வை அப்படின்ற அளவுக்கு இருக்குது நம்ம வாழ்க்கை. அந்த காலத்தில் பாருங்கள் பாவம், எப்போ வருவாங்கன்னு தெரில. அதுவும் பூ பூக்கிற காலத்துக்கும் நெத்தா வர காலத்துக்குன்னா, அதாவது அந்த தோட்டத்திலேயே இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டெக்னாலஜியெல்லாம் இல்லாத காலத்தில் நாள் வந்து ரொம்ப மெதுவாக போகும். அதுவும் பிள்ளைங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாள் ரொம்ப மெதுவாக போகும். பிள்ளைங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஐயோ எதுக்கு அதெல்லாம், யா- டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துருச்சு எனக்கு. எப்படி இத்தனை வருஷம் போச்சுன்னே தெரில. கல்யாணம் ஆனதுலேருந்து இத்தனை வருஷம் எப்படி போச்சுன்னே தெரில. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா வேகமாக போன மாதிரி இருக்குது. இன்னொரு நோக்கத்தில் இன்னொரு கோணத்தில் பார்த்தோன்னா இந்த வ- பத்து வருஷன்றது வந்து எனக்கு ஒரு இருபது முப்பது வருஷம் மாதிரி தெரியுது. ஏன்னா அவ்வளோ சம்பவங்கள் இருக்குது. அவ்வளோ சம்பவங்கள் இருக்குன்னா இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்கே யாரும் இல்லை. சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. இப்போது நமக்கும் இந்தியாவுக்குமான அந்த டைம் டிஃப்ரென்ஸ்னால அவங்க தூங்குறாங்க, அவங்க முழிச்சிட்டு இருக்காங்க, நான் தூங்குறேன். அவங்க பிஸியாக வேலை செய்கிறாங்க, நான் வேறு வேலை செய்கிறேன். அதனால் அந்த மனசே வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆகவே முடியல. இங்கே இருக்கிறவங்கள்ட்ட பேசலான்னா என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களாம் லைட்டாக புலம்புற மாதிரியே பேசுவாங்க. அது புலம்புறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ யார்கிட்டயாவது நம்ம புலம்புறோம்னு வச்சுக்கோங்க, சரி விடு பரவாயில்ல அவங்க புலம்புனாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான். பேசி முடிச்சதுக்கப்புறம் தோணும், என்கிட்ட புலம்பி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும், அதை விட்டுட்டு என்கிட்ட புலம்பி என்ன பிரயோஜனம்? எனக்கும் பொறுமையாக அதை கேட்க வேண்டியிருக்கு. இப்போ எதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இதெல்லாம்? அதாவது ஒரு பெண் வந்து தனியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நாள் போகிறதே தெரியாது. அதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அப்படியே ரொம்ப மெதுவாக போகும். இப்போ பாருங்கள், டிவி இருக்குது, ஃபோன் இருக்குது, பிரேக்கிங் நியூஸ் இருக்குது, கண்டது கிடையாது, ஃபேஸ்புக்கு, யூடியூப் எவ்வளோ இருக்குது. அப்போல்லாம் அப்படி கிடையாது. காலையில் எந்திரிச்சோமா, வீட்டு வேலை செஞ்சோமா. அவங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க. குறிஞ்சி நிலத்தில் அவங்க சில பயிர்கள்லாம் செய்வாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்துருப்பாங்க. இயற்கையை பார்ப்பாங்க. ச்சே அந்த குருவியெல்லாம் அப்படி இருக்குது, அது ரெண்டும் சேர்ந்து பறந்து போகுது, ம் இவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரில. இப்படி இது போல தான் எல்லா பாட்டுமே இருக்கும். அப்போ அது அது வந்து மற்ற ஆண்களை பார்க்குறப்போ அந்த ஞாபகம் வரும், என்ன என்ன செஞ்சிட்டு இருப்பார் நேரம் அப்படிலாம் தோணிக்கிட்டே இருக்கும்ல. அப்போ அவங்களுக்கு வந்து தனியாக இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு நாளுங்கிறது ரொம்ப நீளமாக இருக்கும். பிள்ளைங்க இருக்கிற அம்மா அப்பாவுக்கு அம்மாக்களுக்கு வந்து ஒரு நாளுங்கிறது ரொம்ப வேகமாக இருக்கும். அதனால் இருபத்தி நாலு மணி நேரங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையாது, சரிங்களா? ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்க பெண்களுக்கு ஒரு வருஷன்றது பத்து வருஷம் மாதிரி இருக்கும். ஏன்னா பிடிக்காத கணவரோட வாழ்கிறவங்களுக்கு ஒரு நாளுங்கிறது ஒரு மாதம் மாதிரி இருக்கும்.
அவ்வளவு அவ்வளவு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணணும் ஒரே நாளில். சரிங்களா? அதுபோல் அதாவது அவன் சொன்ன நேரத்துக்கு வரல. அவனுக்கு என்ன கஷ்டமோ, அவன் என்ன கொஞ்ச நாள் காசு சேர்த்து வச்சுட்டு போகலான்னு கூட நினை நினைக்கலாம். சொன்ன நேரத்துக்கு வரல. அதனால வந்து இந்த பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் போய் பனி வந்துருச்சு. அதான் நம்ம ஊரில் இங்கே என்ன சொல்லுவாங்களோ ஆட்டம் சீசன் மாதிரி. ஆட்டம் சீசனுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் வின்ட்ரு வந்து ரொம்ப குளிராக இருக்கும். அதாவது முன்பனி பின்பனி காலம் அந்த மாதிரி. இப்போ இதில் என்ன ஒரு ஒரு பெண் எழுதின பாட்டில் எவ்வளோ அழகாக நாசூக்காக, இல்லை நான் நானும் நாசூக்காக தான் சொல்கிறேன். பட் இது ரொம்ப நல்ல பாட்டு. குளிர், அதாவது குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு, குளிர் வந்துருச்சு. அப்போ வந்து என்னத்தை சொல்கிறது, அவள் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த குளிருக்கு வந்து இந்த குளிருக்கு வந்து நம்ம ஆண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, குளிர் இருந்துச்சுன்னா கொஞ்சத்தை ஏதாவது தண்ணி அடிச்சுட்டு தூங்குவாங்க சிலர். சில நாடுகளில் குளிரில் உடம்பு சூடாக்கிறதுக்காகவே குடிப்பாங்க. பட் நான் எந்த குடியாரர்களையும் சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா நான் குடிக்கிறது இல்லைல்ல, அதனால் எந்த குடிகாரர்களையுமே சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த குளிருக்கு மருந்து என்னென்னா அவர் மணந்த மார்பே. அப்போ அவளே தான் மருந்துன்றா, அவளே தான் மருந்து, அந்த குளிருக்கு அவளே தான் மருந்து. ஆனால் வந்து அவன் வரணும், புரியுதுங்களா? அது அது வந்து அப்படி சிந்திக்கிறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போது ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, they have rights, okay. அதனால் வந்து அப்படி சிந்திக்கிறது தப்பு கிடையாது. அப்புறம் இப்படிலாம் சிந்திக்கக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி கல்யாணம் ஆன உடனே என்ன விசேஷமா என்ன விசேஷமானு எல்லாரும் வெக்கமில்லாமல் கேட்டுக்கிட்டே இருக்காங்களே. அதுக்கும் இந்த பாட்டு, அந்த பாட்டை விட இது எவ்வளோ பரவாயில்ல. என்ன விசேஷமானு கேட்குறது எப்படி இருக்குது? என்னமோ அவங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுற மாதிரி, அவங்களுக்கு தெரியாதா எப்போ குழந்தை பெற்றுக்கணும்னு. அப்புறம் இந்த இந்த பாட்டு எவ்வளோ டீசெண்டாக இருக்குது பாருங்கள். அது நினைக்கிறா சீக்கிரம் வரணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. சில பாட்டுக்கெல்லாம் பார்க்குறோம். நான் ரெண்டு பாட்டு பார்த்தேன். எந்த கவிஞர் வைரமுத்து எழுதின பாட்டு. இப்போது இந்த ஒரு பாட்டு வந்துச்சு தெரியுமா, ரோஜா ரோஜான்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு எழுதினவர் யார் தெரியுமா? கவிஞர் வாலி அவர்கள் எழுதியிருக்கிறார். அந்த காலத்து புலவர்கள் பேர் தெரியாமல் தான் யாருன்னே தெரில, யாரென்று தெரியவில்லை அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்போ தெரியாத புலவருக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த பாட்டு வரியிலேயே ஒரு நல்ல அழகான வரி இருக்கும் தெரியுமா? அதில் வந்து ஒரு விட்ட குதிரையார், அணிலாடு முன்றிலார், அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, ஓரேர் உழவனார், அந்த மாதிரி ஏதாவது ஒரு அந்த வரி எடுத்துட்டு அதை பேராகவே வச்சுருவாங்க. ஆனால் இந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் ஒரு பாடகர் பாடினது குரல் நல்லாயிருக்கு, இல்லைன்னு சொல்லலை, மியூசிக் நல்லாயிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு பாடல்ங்கிறது வந்து ஒரு அம்மா மாதிரி, இந்த பாடி ஓகே. ஆனால் அந்த பாட்டு எழுதினவரை பற்றியே யாரும் பேசுறதில்ல. ரொம்ப அநியாயமாக இருக்குது.
இந்த பாட்டு குரல வச்சுக்கோங்க. குரல் நல்லாயிருக்கு, மியூசிக் நல்லாயிருக்கு. ஆனா, அந்த வார்த்தைகளே இல்லாம நீங்க உங்களால பாட முடியுமா? எதையாவது நொண நொணன்னு ஹம்மிங் பண்ணிக்கிட்டே போ முடியுமா? அந்த பாட்டு எழுதினவர் யாருன்னு நானும் எத்தனையோ யூடியூப் சேனல்ல பார்த்துருக்கேன். இந்த பாட்டு இவர் எழுதினாருன்னு அதில இடம் பெறவே இருக்காது. நான் வேற கூகுள்ல போய் தேடி கண்டுபிடிச்சு, அத Facebookல ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. இந்த பாட்டு இவர் எழுதினது அப்படின்னு. அத ஏன் நான் ஷேர் பண்றேன்னா, உங்களுக்கு அறிவு இல்ல. ஒரு பாட்டு யாரு யார் எழுதுனான்னு சொல்ல வேணாம். ஒரு இத்தன பாட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேனா இல்லையா? இந்த பாட்டு எழுதுனது யாரு? யாரோ அப்படின்னு சொல்லிட்டு போ முடியாதா? சொல்லணும். பாட்டு வார்த்தைகள் இல்லாம என்ன இருக்கு? நீங்க எந்த பாட்டுமே வந்து வார்த்தைகளே இல்லாம வெறும் மியூசிக்க மட்டும் போட்டா கேட்டுருவீங்களா? இப்ப பாருங்க, அல்லூர் நன்முல்லை. ஒரு ஒரு இதுவே கிடையாது. YouTubeல பார்க்க.